அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், ஜேகேஎஸ் கம்ப்யூட்டர் சென்டர் நிறுவனர். உங்களை எல்லாம் பல நாட்களுக்கு பிறகு இந்த Village Tech channel வாயிலாக சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறேன். தொடர்ந்து நாம் வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் அரசு அறிவிப்பு சார்ந்த தகவல்களை இந்த Village Tech வாயிலாக கண்டுகளித்து வருகிறோம். அந்த வகையில் இனி தொடர்ந்து நாம் அன்றாட மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை வீடியோ வழியில் இடைவெளி இல்லாமல் வழங்க முயற்சிகளை கட்டாயம் வழங்குவோம். அந்த வகையில் தற்பொழுது நியாய விலைக்கடை, ரேஷன் கடை பற்றி நமது மொபைலிலே எப்படி கடை திறக்கும் நேரம், உங்கள் ரேஷன் கார்டு விவரம் மற்றும் கடையில் இருக்கும் பொருட்களின் விவரம், கடை திறப்பதற்கான விவரம் போன்றவற்றை உங்களது மொபைல் வாயிலாக எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதை இந்த வீடியோவில் மிகவும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். தமிழகத்தில் குறிப்பாக கிராம பகுதிகளில் பொதுமக்கள் நியாய விலைக் கடைகள், அதாவது ரேஷன் கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரேஷன் கடை நம்பியே சமையல் எண்ணெயாக இருக்கட்டும், துவரம்பருப்பாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், இது அனைத்தும் நியாய விலைக்கடையில் வாங்கிய பெரும்பாலான பொதுமக்கள் பயன்படுத்துகிறார்கள். அந்த நியாய விலைக் கடையிலே பல்வேறு குளறுபடிகள் நடந்த வண்ணம் உள்ளது. அரசு என்னென்ன குளறுபடிகள் நடைபெறாமல் இருக்க என்னென்னவெல்லாம் செய்யவெல்லாம் என்று மேம்பாடுகளை தொடர்ந்து செய்து வந்தாலும் அதில் பல்வேறு குளறுபடிகள் நடந்து மக்களுக்கு நியாய விலைக்கடை பொருட்கள் சரிவர சென்று சேராத வண்ணம் இனி இந்த இன்ற நாள் வரையும் உள்ளது. அது அரசு தன்னால் செய்து செய்ய முடிந்த மேம்பாடு பணிகளை எல்லாம் சரிவர செய்கிறது. எந்த ஊழலும் நடைபெறாமல் இருக்கும் வண்ணம் ஒவ்வொன்றையும் சரி செய்து மேம்பாடுகளை கொண்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக நீங்கள் எல்லாம் தற்போது ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கினீங்கன்னா அவர் அந்த ரேஷன் கார்டில் இருக்குல்ல வெயிட் போடுற மிஷின், அதையும் அந்த இப்போ பில்லு போடுற மிஷினையும் இணைச்சிட்டாங்க. அந்த பி பிஎஸ்சியும் அதையும் இணைச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் அவர் சரியாக எடை வைத்தால் மட்டுமே அந்த பில்லு வந்து அது ஓகே ஆகும். அவர் எடையை கம்மியாக வச்சா இங்கே ஓகே ஆகாது. சரியாக அங்கே ஒரு கிலோனா ஒரு கிலோ அங்கே எடை போட்டால் மட்டும்தான் இந்த பிஓஎஸில் அது ஓகே ஆகும். அப்போ தான் அவர் வந்து பில்லு ஓகே பண்ண முடியும். அந்தளவுக்கு கவர்மெண்ட்டு வந்து ஊழல் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனாலும் ஆங்காங்கே பல குளறுபடிகள் நடைபெற்று வருகிறது. அதை நம்மால் முடிந்தவரை எப்படி தவிர்க்கலாம் என்பதற்காக இந்த ஒரு சிறிய செயல்பாடு, அதை தெரிந்து கொண்டு அதை கேள்வி எழுப்ப ஒரு வா வாய்ப்பாக உள்ளது. இது எப்பொழுதே இந்த ஸ்கீம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா ஸ்க்ரீனில் வரும், அது பார்த்துக்குங்க. உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா T N E P D S அப்படின்ற ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா சிம்பிள் ஸ்டெப் தான், ஈஸியாக நீங்கள் போயிட்டு உள்ளே உங்கள் டீட்டெயில் எல்லாமே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உள்ளே போ அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் எண் கேட்கும். மொபைல் நம்பர்னால் பொருள் வாங்கினா உங்கள் ரேஷன் கடையிலேருந்து பொருள் வாங்கினீங்கன்னா எந்த ஃபோனுக்கு மெசேஜ் வருமோ அந்த ஃபோன் நம்பர் போட்டிங்கன்னா அந்த ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்டுட்டு கீழே கேப்சர் இருக்கும், கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா லாகின் ஆகிடும். லாகின் ஆகிடுச்சுன்னா அதில் வந்து நிறைய டீட்டெயில் இருக்கும். உங்கள் விவரம், குடும்ப உறுப்பினர் விவரம், நீங்கள் பரிவர்த்தனை, அப்புறம் வந்து கடை வேலை நேரம், கடை சரக்கு இருப்பு, இது எல்லாமே இருக்கும். அது எல்லாமே நேராக மேலே இருக்கும். தமிழை கொடுத்துட்டிங்கன்னா தமிழ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கிலீஷாக தமிழாக கேட்கும். நீங்கள் ஃப்ரண்ட்டில் கொடுக்கும் போதே தமிழ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக படிக்கிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? அதில் குறிப்பாக வந்து உங்கள் விவரத்தில் போனீங்கன்னா உங்கள் கார்டு யார் பேரில் இருக்குது, அவங்க ஃபோட்டோ, அவங்க ஆதார் நம்பர், உங்கள் கார்டு வந்து என்ன D type of card, card number, அப்புறம் உங்கள் குடும்ப அட்டையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் அந்த உங்கள் விவரம்ன்ற ஆப்ஷனில் பார்த்துடலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பரிவர்த்தனைகள்னு இருக்கும். பரிவர்த்தனையில் போயிட்டு நீங்கள் மந்த்தும் இயரும் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த மாதத்தில் என்னென்ன பொருள் வாங்குனீங்க, எவ்வளோ அளவு வாங்கியிருக்கீங்க, என்றைக்கு வாங்குனீங்க, எந்த டைமில் வாங்குனீங்கன்றது முத கொண்டு அதில் டீட்டெயிலாக உங்களுக்கு என்ட்ரு ஆகிடும். நீங்கள் பொருள் வாங்கிட்டு உங்களுக்கு மெசேஜ் சில பேருக்கு வராமல் கூட இருக்கும், மெசேஜ் வர பார்க்காம கொடுப்பீங்க. ஆனால் நீங்கள் இந்த ஆப்பில் போய்ட்டு உள்ளே போயிட்டு அந்த டீட்டெயிலை கிளிக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்தெந்த மாதத்தில் எவ்வளோ பொருள் வாங்குறீங்கன்றது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பேக் போடும், அந்த டேட்டை போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அது வந்து இந்த பரிவர்த்தனைகள்ன்ற ஆப்ஷனில் இருக்கும். அதுக்கப்புறம் கடை வேலை நேரம் அப்படின்னு போய் உள்ளே போனீங்கன்னா கடை என்னன்னைக்கெலாம் லீவு, எப்போருந்து எப்போ வரைக்கும் ஓப்பன் ஆகிருக்கும், எல்லா டீட்டெயிலுமே கிளியராக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் உங்கள் ஊரில் கடை ஓப்பன் ஆகலைன்னா இந்த இந்த ஆப்பை கொண்டு போய்ட்டு இல்லை காட்டி நீங்கள் அவங்களுக்கு கொஸ்டின் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கான ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் இப்போ நம்ம சொல்ல போகிறது தான். ஓகேங்களா? கடை சரக்கு இருப்பு. உங்கள் கடையில் இப்போ நீங்கள் போய் ஒரு நாள் போவீங்க, ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா அரிசி இல்லைன்னுவாங்க, இன்னொரு நாள் போனீங்கன்னா துவரம்பருப்பு இல்லைன்னுவாங்க, இன்னொரு நாள் போனீங்கன்னா எண்ணெய் இல்லைன்னுவாங்க. ஆனால் வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறாங்களா இல்லை உண்மையிலே இல்லையான்ற டீ குழப்பம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த கடை இருப்பு, க சரக்கு இருப்புன்ற ஒரு ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட் வந்து ஓப்பன் போர்ட்டலில் சாரி ஓப்பன் போர்ட்டலில் அவங்கவுங்க லாகின்லேயே கொடுத்துட்டாங்க. நீங்கள் போய் அதில் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கன்சர்ன் கடையில் எத்தனை கிலோ அரிசி இருக்குது, எத்தனை கிலோ துவரம்பயிறு இருக்குது, உங்களுக்கானது மட்டும் இல்லை, மொத்தமாக அந்த கடையில் எவ்வளோ இருக்குன்ற மொத்த டீட்டெயிலுமே இதில் வந்துடும். ஓகேங்களா? அதை வச்சு பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக கொஷின் பண்ணலாம். யோ என்ன வந்து ஐம்பது லிட்டர் இருக்குது, அறுபது லிட்டருக்கு நீ என்ன எண்ணெய் பாக்கெட் இல்லைன்னு சொல்கிற அப்படின்றத கொஷின் பண்ணலாம். அதை வச்சு நீங்கள் கம்ப்ளைண்ட் கூட பண்ணலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் எடுத்துகிட்டு போனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவர் எண்ணெய் கொடுத்துருவாரு. எண்ணெயாக இருந்தாலும் சரி, சர்க்கரையாக இருந்தாலும் சரி, துவரம் பருப்பாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ப்ராப்பராக காட்டினீங்கன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது தொடர்பாக எதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். மேலும் நீங்கள் வந்து மக்களுக்கு இது இந்த இந்த தகவல் எல்லாம் நாம் எதற்கு சொல்கிறோம் என்றால், மக்கள் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நீங்கள் இந்த ஆப் மூலயமா இந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சு வச்சுட்டு போய் கடைக்கார்ட்ட வந்து இந்த எண்ணெய் கூட இது கூட நீங்கள் டேரெக்டாக காட்டினீங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிருவார். ஓ, எல்லாருக்கும் இந்த விவரம் தெரியுது, இவங்கெல்லாம் நம்மளை ஏமாற்ற முடியாது, உங்கள் பொருளை எடுத்து விற்கிறது, அது போன்ற டீட்டெயில் எல்லாம் தவறுகள்லாம் நடைபெறாமல் இருக்கும். ஓகேங்களா? மக்கள் விழிப்புடன் இருக்கணும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணுன்றதால தான் நம்ம இந்த மாதிரி தகவல்களையும் நம்ம கல்வி வேலைவாய்ப்பு தகவல் கூட சேர்த்து கொடுக்குறோம். மேலும் இது பற்றி எதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கொடுக்கலாம், நாங்கள் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். தொடர்ந்து Village Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.